அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, சென்னையைச் சேர்ந்த சென்னை பூந்தமல்லியைச் சேர்ந்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் அவர்களுடைய குருவின் நினைவாக மாதந்தோறும் வரும் புனர்பூசம் நட்சத்திர திருநாளை முன்னிட்டு இந்த மாதம் 2/8/2024 அன்று புனர்பூச திருநாளை முன்னிட்டு வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்றது. அன்னதானம் விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் ஆலயத்தின் அருகில் உள்ள ஏழை மக்களுக்கும் பள்ளிகொண்டா ரங்கநாதர் ஆலயத்தின் அருகில் உள்ளவர்களுக்கும் மற்றும் சாலை ஓரம் பசியால் வாடும் ஏழை மக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் கூறினார். அவர் வழியை பின்பற்றி 100 கிலோமீட்டர் தூரத்திற்கும் அப்பால் இருந்து பசியால் வாடும் மக்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இங்கு ஏழை மக்களுக்கு உணவு அளித்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களின் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அதோடு இந்த தர்மம் உள்ளம் படைத்த திரு ஏழுமலை ஐயா அவர்களை அறிமுகம் செய்த மறைமலை நகரைச் சேர்ந்த தயவு திரு தாயுமானவர் ஐயா அவர்களும் அவர்கள் குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். இந்த தர்மம் உள்ளம் கொண்ட இருவருடைய குடும்பங்களும் முருகப்பெருமான் அருளாலும் வள்ளல் பெருமான் அருளாலும் மற்றும் பெரியோர்கள் ஆசீர்வாதத்திலும் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்து மேலும் மேலும் தர்ம காரியம் செய்யும் அளவிற்கு இவர்களுக்கு உடல் நலமும் மனநலமும் எல்லா செல்வமும் எம்பெருமான் அளிக்க வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். வணக்கம். இதோ அன்னதானம் செய்வதை பாருங்கள்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம், போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.